எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு பட்டமரம்ல உள்ள Book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மலர்களிலிருந்து வரும் கந்தம் வண்டுகளை ஈர்க்கும். மரத்தின் உடையாக குறிப்பிடுவது பட்டை. வருமென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வரும் ப்ளஸ் என்று. கிழிந்து ப்ளஸ் எழில் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கிளி கிழிந்தெழில். நயம் அறிக. பட்டமரம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபு சொற்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இருபத்தொம்போதில் இருக்குது. பக்க எண் இருபத்தொம்போதில் அந்த பாக்ஸில் இருக்குது எதுகை மோனை இயைபு. குருவினா ஒன்று, பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது? இதற்கான விடை வந்து பட்டமரம்னு எழுதிக்கிடுங்க. அதுக்கப்புறம் குரு பக்க எண் இருபத் பாடலின் பொருள் கீழே பட்டமரம் இலைகளற்ற கிளைகளுடன் நின்று நாள்தோறும் பெருமூச்சு விடும் மரமே வெட்டப்படும் நாள் வரும் என்று எண்ணி வருந்தியது. இதுதான் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா ரெண்டு, பட்டமரம் எதனால் தன் தனது அழகை இழந்தது? இதற்கான விடை பக்க எண் இருபத்தெட்டில் ரெண்டாவது பேரால சரி மூணாவது பேரால பாடலின் பொருளில் மூணாவது பேரால மரம் என்னும் பெயர் அதில் இருந்து இழந்தது வரையும் அதை கருகினாயே இருக்குது, கருகியதுன்னு எழுதிக்கிடுங்க. குருவினா மூன்று, பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது எது? இதற்கான விடை வந்து பட்டமரத்தின் கிளைகளுக்கு மனிதனின் கைகள் உவமையாக கூறப்படு கூறப்படுவது கூறப்படுகிறது. அடுத்த சிறுவினா ஒன்று, ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை எவை? இதற்கான விடை பக்க எண் இருபத்தெட்டில் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து மரம் பசுமையாக இருந்ததுமே. செகண்ட் பாயிண்ட் வந்து பாடும் பறவைகள் அதில் ஆரம்பித்து பாடியது வரையும். அடுத்த பாயிண்ட் வந்து பனி மூடி அதில் ஆரம்பித்து கொடுத்தது வரையும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து ஆடும் கிளைகள் அதில் ஆரம்பித்து விளையாடுவது வரையும் எழுதிட்டு முடிந்து விட்டன வரையும் எழுதிக்கிடுங்க. இது வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா, மரங்கள் பட்டுவிடாமல் காக்க செய்ய வேண்டியவனாக நீங்கள் கருதுவன யாவை? மரங்கள் பட்டுவிடாமல் காக்க செய்ய வேண்டியவை: மரங்களை தேவையான அளவு இடைவெளி இடைவெளி விட்டு நட வேண்டும். தண்ணீர் போதுமான அளவிற்கு பாய்ச்ச வேண்டும். இயற்கை உரங்கள் இட்டு வளர்க்க வேண்டும். தழை, பிண்ணாக்கு போன்றவற்றை இட வேண்டும். மண் அரிப்பை தடு மரங்கள் தடுக்கின்றன. அம்மரங்களின் வேர்கள் நன்றாக ஊன்றி இருக்கும் அளவிற்கு நிலப்பகுதி உள்ளதா என பார்க்க வேண்டும். ஏனெனில் தற்போது பல இடங்களில் நிலச்சரிவு, நிலநடுக்கம் ஏற்படும் காலங்களில் மரங்கள் அழிவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மழைநீர் சேகரிப்பை மேற்கொண்டு மரங்கள் பட்டு போகாமல் இருக்க முயற்சிக்கலாம். நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டும். நன்றி. Please subscribe my channel.